ஸோ இதை பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
செம சாஃப்ட். பவுடர் ஃபீல் இல்லை, பவுடர் ஃபீல்னா செம சாஃப்ட் தான்.
ஆமாம், சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கு. துணியை பார்த்தீங்களா, அப்படியே மடிச்சு அப்படி பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கலாம், அப்படி இருக்கு. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கு, பூனை மாதிரியே இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக. துணியை பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. ஸோ நான் நார்மலாக பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்கும்போது பிக்கப் சாரி, அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம், அந்த சாரி எடுத்துகிட்டு போயிடலாம், அப்படி இருக்கு.
காமெடி
உங்க தொட்டு பார்க்கும்போது தெரியுது, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
செம சாஃப்டா இருக்கு. டிசைன் வந்து வித்தியாசமா இருக்கு. வழக்கமா அந்த டிசைன், அதாவது பூவே இல்லாம ஒன்லி டிசைன் சூப்பரா இருக்கு.
டிசைனே வித்தியாசமா. இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லை வழக்கம். பாருங்க, முந்தி பாருங்க, உள்ள எப்படி இருக்கு பாருங்க. ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நம்ம KM textile பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ நம்ம சொல்லி இருந்திருப்போம், ஃபேன்சி சாரி, பட்டு சாரி எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பூனம் கிரேப். ஸோ அது காட்டன் சாரி, இந்த மூணு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க அப்படியே பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம அதான் பார்க்க போறோம். அப்படியே வாங்க ஒவ்வொரு சாரியாக வாங்கிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிரேசி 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 சாரின்னு சொல்லி, ஸோ லைவ் அப்படியே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் ஒவ்வொன்றா. ஸோ இது எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தாங்க இப்போ வந்திருக்கிறது. ஸோ இது சாம்பிள் பீஸ் ஒன்று உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ
இது கிரேசி தானே, ஏன்னா இது வேற கட்டா இருக்கு.
கிரேசி கிரேசி தான் இது. துணியை பார்த்தீங்களா, அப்படியே மடிச்சு அப்படி பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கலாம், அப்படி இருக்கு. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கு சாரி. ஸோ கிரே பூனம்லேயே வந்திருக்கு, பூனம்லேயே அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு முக்கிய துணி. நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இது 350 ரூபா ரேட்டு. ஸோ அதுலேயே மாடல் பாருங்க, கலர் பாருங்க, இவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, கேட்லாக் தான் மாடல். சாரி கோச்சுக்காங்க, எல்லாமே நம்ம எல்லா சிலையும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. நேரில் வாங்க, எல்லா சிலையுமே உங்களுக்கு எவ்வளோ நாளுமே நம்ம உடச்சு காட்டுவாங்க நம்மளோட ஸ்டாஃப் எல்லாருமே. இப்போ வீடியோ வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரோ எனக்கு ஓப்பன் பண்ணி காட்டுங்க, எனக்கு இப்படி பார்க்கும்போது தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாத்தையும் நம்ம உடைக்க முடியாது, கோச்சுக்காங்க. நேரில் வந்து பாருங்க, கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்கலாம் எல்லாமே ஃபுல்லாக. ஸோ கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ மெயினாக கலர்ஸ்க்காண்டி தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பார்த்துட்டு உடனே வாங்க நம்ம KM டெக்ஸ்டைலுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி நம்ம காமிப்போம். ஸோ இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா 350 ரூபா ரேட்டு. இது எல்லாமே 350 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க.
350 ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
350 ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். ஆன்லைனில் வாங்க முடியாது, ஆன்லைனில் குறைஞ்சு நீங்கள் 500 ரூபாய்க்கு எடுக்கணும். ஸோ ரெண்டு சேலை நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, கலர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து நார்மலாக நீங்கள் விலை கம்மி தான் அப்படின்றப்ப சாரி ரொம்ப இதாக இருக்கும்லாம் இல்லை, இது நார்மலாக நீங்கள் வியர் பண்ணலாம், வெளியே கூட போட்டு போய்க்கலாம், நல்லா கிராண்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. பூனத்தில் எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம அதை பவுடர் பீல்.
பவுடர் ஃபீல்
இது பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த சாரி எப்படி இருக்குன்னு. ரெகுலர் கஸ்டமர் எல்லாத்துக்கும் தெரியும், புதுசாக பார்க்கணும்னு தெரியாத தெரிஞ்சுக்கோங்க அதை பார்த்து. சாரி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த சாரி.
இதுல கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமா இருக்கு. நான் எதை எடுத்து காமிக்கிறதுன்னு தெரியல எனக்கு, ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கு எல்லா சேலையுமே. இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஒன்று உடச்சி காட்டணும்ல, இருங்க பார்ப்போம். எந்த சரி எடுக்கிறது, எதை எடுக்கிறதுனே தெரியல.
இல்லை, ஃபர்ஸ்ட் இந்த சைடே நல்லா இருக்கும். ப்ளூ கலர் வித்தியாசமாக இருக்கு.
சரி ஓகே, இதே ஓப்பன் பண்ணி காமிப்போம். உங்க மக்களுக்கு வந்து காமிக்கணும்ல, அவங்களுக்கு காமிச்சாதான் தெரியும். ஸோ இதை பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
செம சாஃப்ட்டு. பவுடர் ஃபீல் இல்லை, பவுடர் ஃபீல்னா செம சாஃப்ட்டு தான்.
ஆமாம், சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கு. சேலையை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சேலை, சாஃப்டா. இது எல்லாமே உங்களுக்கு செல்ஃபாகவே வந்துடும். ஸோ முந்தி கிராண்டா அந்த மாதிரிலாம் வராது. ஸோ இந்த மாதிரி செல்ஃப் டிசைன்ல வந்துடும் உங்களுக்கு. ஸோ ரன்னிங்லேயே ப்ளவுஸ் வந்துருது பாருங்க உங்களுக்கு, ரன்னிங் ப்ளவுஸே வந்துருது. ஸோ சூப்பராக இருக்குது சேலை. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருந்திருக்கு பார்த்தீங்களா, கலர்ஸும் சரி டிசைனும் சரி. இது மட்டும் இல்லை, நம்ம குடோனில் அவ்வளோ ஸ்டாக் இருக்குது. நீங்கள் இதுக்கு வந்து வாண்டட், நீங்கள் எப்படி எப்போ கேட்டாலும் நம்ம KM textile கிடைக்கும். நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டர்க்கி சில்க்கு. ஸோ இது ஃபுல்லாமே விலை கம்மி ஆகிட்டாங்க. இது எல்லாமே 300 350 அந்த ரேட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
இது கிரேப், அது அது ஷைனிங்கோட இருக்கு.
இது கிரேப்பு.
அது கொஞ்சம் எடுங்க பார்ப்போம், சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல, வாங்க.
அந்த எல்லோ வந்து வெயிட்டாக இருக்கு.
இது வந்து நீங்க கிரேப்புன்றோடனே வெயிட்டா இருக்கும், ரொம்ப கனமா இருக்கும், உடுத்த முடியாது அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது, அவ்வளோ சாஃப்டா இருக்கும், பூனை மாதிரியே இருக்கும், அவ்வளோ சாஃப்டா. நீ பாருங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்கு. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா combination நல்லா இருக்கு.
காம்பினேஷன் சூப்பராக இருக்கு. Pink yellow,
இது பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் உடுத்துற மாதிரி இருக்கு.
pink yellow green
நார்மலா டீச்சர்ஸ் தான் நீங்க பார்த்துருப்பீங்க. Pink yellow. So நார்மலாக டீச்சர்ஸ் இந்த மாதிரி போட்டாங்க அவ்வளோ கிராண்டா இருக்கும், ஒரு ஸ்டிஃப்னஸாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னா நம்ம KM tex இருக்காங்க. ஸோ இதுல உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருந்தால் நான் காமிக்கிறேன் எப்படின்னு பாருங்க.
எல்லாமே வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
ஆமா, இது ஃபுல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான்.
இது பிங்க்கு.
ஸோ இது வந்து நடப்பு ஐட்டம்னு சொல்லுவோம். நடப்பு ஐட்டம்னா ரெகுலரா போய்க்கு இருக்கிறது, தீபாவளின்னு சொல்ல முடியாது. நார்மல் டேஸ்ல எல்லாத்துமே போகக்கூடிய சாரி இது எல்லாமே டர்க்கி சில்க்ஸ் கிரேப்பு. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அதான் 300 350 அது ரேட்டுக்குள்ளதான் இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. சூப்பராக இருக்கு பாருங்க சேலை. நான் எவ்வளோ காமிக்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இது பாருங்க, பிங்க் பாருங்க, சூப்பராக இருக்கு. ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்கும்போது பிக்கப் சாரி, அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம், அந்த சாரி எடுத்துட்டு போயிடலாம் அப்படி இருக்கு. ஸோ இது நார்மலாக பார்த்தீங்கன்னா அதோட ப்ரெசன்டேஷனே சூப்பராக இருக்கும் பாருங்க. பாக்ஸ் வந்து ஃபினிஷிங் சரி, சாரி அந்த பாருங்க, இது டேப், ஒரு மினி டேப் இப்படி இருக்கும், அது அதோட கொஞ்சம் பெருசா இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு தான் சாரி மடிப்பே கொடுத்துருக்காங்க. ஸோ கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமா சூப்பராக இறங்கியிருக்கு நம்ம KM textile ல. ஸோ இதெல்லாம் சாரி பார்த்தீங்கன்னா எல்லாமே 300க்குள்ள தான் வரும், அந்த ரேட்ல தான் வரும். இந்த சேலை ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்க, இந்த சேலை சூப்பராக இருக்கு. ஸோ இது நார்மலாக பார்த்தீங்கன்னா காட்டன்ல பியூர் காட்டன் சாரியில பார்த்துருப்பீங்க. ஸோ பத்திக் டிசைன்ல இருக்கும். ஸோ பத்திக் டிசைனே இதை வந்து செம்மையா அந்த இது பூனத்துல கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த சாரி எல்லாத்தையும் பாருங்க, கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ இருக்கு. அதே மாதிரி தான் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தான் கன்ஃபியூஷனாக இருக்கு, எதை காமிக்கிறேன்னே தெரியல. ஸோ இந்த மாதிரி எல்லா டிசைனுமே வந்துருது. இதனால இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஏன்னா இது மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. சேலை அவ்வளோ சூப்பரா இருக்கு, சாஃப்டா. உங்க தொட்டு பார்க்கும்போது தெரியுது அவ்வளோ சூப்பரா, அவ்வளோ சாஃப்டா இருக்கும்.
செம்ம சாஃப்டா இருக்கு. டிசைன் வந்து வித்தியாசமா இருக்கு. வழக்கமா உள்ள டிசைன், அதாவது பூவே இல்லாம ஒன்லி டிசைனா சூப்பரா இருக்கு.
டிசைனே வித்தியாசமா. இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லை வழக்கம். பாருங்க, முந்தி பாருங்க, உள்ள எப்படி இருக்கு பாருங்க. ஸோ முந்தி அந்த மாதிரி கான்ட்ராஸ்டா வந்துருக்கு, செம்மையா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம KM டெக்ஸ்டைலுக்கு உடனே வாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் காமிச்சிருந்தேன் வீடியோவில் ஏற்கனவே. ஸோ இது மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் வாங்க உடனே. இது பார்த்தீங்கன்னா பூனம் கிரேப்பு. இப்போ ஃபுல்லாமே உங்களுக்கு நான் பூனம் கிரேப்பு தான் காமிச்சேன். நம்ம textile எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon காமராஜர் சாலை அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படி எதிர்ப்பு சந்துக்கு தாங்க இருக்கு நம்ம கடை. ஸோ இது மட்டும் இல்லைங்க, இதோட கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. அது ஃபுல்லாமே தீபாவளிக்கு இது ஃபுல்லாமே வரும். அது மட்டும் இல்லாம இது மட்டும் இல்லாம உங்களுக்கு குடோன்லேயே நம்ம வச்சிருக்கோம் சரக்கு நிறையா. ஸோ வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னு நினைச்சா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோல இன்னும் கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம். இதோட இதை முடிச்சுக்கலாம். டாடா, பாய்.